வானத்தின் கீழே பூமி மேலே வானவரே சுநாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவரே சுநாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே, இரட்சகரே சுவழியவரே வருவாய் தருணமிதுவே, அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே உன்னை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யார் இவர் என்கிற தலைப்பிலே இன்றைக்கு மூன்றாவது செய்தியை நாம் சிந்திக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தின்படி நாம் அவரை தாவீதின் குமாரன் என்று கண்டோம். இன்று நாம் அவரை தாவீதின் ஆண்டவராக கண்டு தியானம் செய்யப் போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற பெயரை சிலர் அறியாமல் தவறாக புரிந்து கொண்டிருக்கக்கூடும். இயேசு என்பது அவருடைய தகப்பனின் பெயர் என்றும் கிறிஸ்து என்பது அவருடைய துணை பெயர் என்றும் எண்ணக்கூடும். நம்முடைய தேசத்திலே பெயர்கள் எப்படி வைக்கப்படுகிறது, எப்படி அறியப்படுகிறது என்கிற அடிப்படையிலே அவ்வாறு தவறாக எண்ணக்கூடும். அது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். இயேசு என்பது அவருடைய பெயர். கிறிஸ்து என்பதன் பொருள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதாகும். கிறிஸ்து என்பது தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுவதோடு தொடர்புடையது. ஆண்டவர் என்பது அவரது தெய்வீக தன்மையோடு தொடர்புடையது. அவரை ஆண்டவர் என்று அழைப்பது அவரது தெய்வீக தன்மையையும், கிறிஸ்து என்று அழைப்பது அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதையும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அந்த கானானிய ஸ்திரீ அவரை தாவீதின் குமாரன் என்றும் ஆண்டவரே என்றும் அழைக்கிறதை பார்க்கிறோம். அதே போல மத்தேயு 20ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் அந்த இரண்டு குருடரும் அவரை ஆண்டவரே என்றும் அழைத்தார்கள், தாவீதின் குமாரனே என்றும் அழைத்தார்கள். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து தாவீதின் குமாரனாகவும் இருக்கிறார். அதே நேரத்திலே அவர் தாவீதின் ஆண்டவராகவும் இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்மை பற்றி கூறும்போது தான் தாவீதின் வேரும் சந்ததியுமானவர் என்று கூறுகிறார். I am the root and the offspring of David என்று நாம் வாசிக்கிறோம். அவர்தான் தாவீதின் வேர், அதாவது தாவீது உருவாக காரணமானவர். அவர் தாவீதின் ஆண்டவராவார். அவர் தாவீதிலும் பெரியவராயிருக்கிறார். அதே நேரம் அவர் தாவீதின் சந்ததியாயிருக்கிறார். ஆகவே அவர் தாவீதின் குமாரனாகவும் தாவீதின் ஆண்டவராகவும் இருக்கிறார் என்பது தெளிவாகிறது. தாவீது ஆவியினாலே எப்படி அவரை ஆண்டவர் என்று கூறி ஏற்றுக்கொண்டாரோ அவ்வாறே நீங்களும் அவரை ஆண்டவராய் ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்களுக்கு பாவ மன்னிப்பும் நித்திய சமாதானமும் கிடைக்கும். அப்படி ஒரு உறவை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.